இன்வெஸ்டர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்மகிட்ட இருக்க மினிமம் 10 ரூபாயும் கூட நம்ம வந்து டெய்லி இன்வெஸ்ட் பண்ணி நம்மளால வந்து ஃபியூச்சரில் நல்ல வெல்த் கிரியேட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்ன மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து உங்களால் பணம் இன்வெஸ்ட் பண்ண முடியும், என்னென்ன மெத்தட்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அது வந்து உங்களுக்கு ஃபியூச்சரில் ஒரு நல்ல வெல்த் கிரியேட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்வெஸ்டிங் ஏன் முக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட வெல்த்தை வந்து க்ரோத் பண்ணிக்கிறதுக்கும், அப்புறம் ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸ் அண்ட் இன்ஃப்ளேஷன் வந்து இயர் ஆன் இயர் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுது, அதை பீட் பண்ணுறதுக்கும், அப்புறம் நம்மளோட long term financial goals achieve பண்ணுறதுக்கு, ஒரு ரிட்டைர்மெண்ட் அப்போ வந்து நம்மகிட்ட ஒரு நல்ல அமௌண்ட் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் மந்த்லி மந்த்லி ஒரு பாசிவ் இன்கம், அதாவது நம்ம ஸ்டாக்ஸ் பை பண்றது மூலியமா கூட டிவிடெண்ட் வரும். ஸோ அதுவும் நம்மளுக்கு ஒரு இன்கமா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து டாக்ஸ் பெனிஃபிட்ஸும் இதில் நிறையவே இருக்கு. இன்வெஸ்ட் பண்றதுக்கு நிறைய மெத்தட்ஸ் இருக்கு. ஸ்டாக்ஸ் இருக்கு, Mutual Funds இருக்கு, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பேங்க் எஃப்டி இருக்கு, கோல்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ Mutual Funds அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மினிமம் 10 ரூபாயில வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட் பண்ண முடியும். ஆமாங்க, இப்போ நேவி அப்படிங்கிற ஃபண்ட் ஹவுஸ் வந்து 10 ரூபாய் இருந்தா கூட உங்களால இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதுல வந்து என்னென்ன ஃபண்ட்ஸ் எல்லாமே இருக்குன்னு பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் ஃபண்ட்ஸ்லயும் இன்வெஸ்ட் பண்ண முடியும். US total stock market fund அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து நாஸ்டாக் 100 ஃபண்ட் ஆஃப் ஃபண்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. இந்தியால பாத்தீங்கன்னா Nifty 50 index fund, next 50 index fund, அப்புறம் BSE Sensex index fund, flexi cap fund, அப்புறம் large cap and mid cap fund இருக்கு. நிஃப்டி பேங்க் இண்டெக்ஸ் ஃபண்ட் இருக்கு, mid cap 150 index fund, Nifty IT index fund, Nifty 500 multi cap fund. Next வந்து India manufacturing index fund, liquid fund, Navy Nifty 50 ETF and aggressive hybrid fund. இதெல்லாமே வந்து நம்ம கிட்ட இருக்க 10 ரூபா வச்சும் கூட நீங்க டெய்லியும் இன்வெஸ்ட் பண்ணலாம் கொஞ்சம் கொஞ்சமா. இது வந்து நீங்க வந்து ஃபியூச்சருக்கு நல்லா க்ரோ ஆகிறத பார்க்க முடியும். அதனால நீங்க டெய்லியும் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எமர்ஜென்சி சுச்சுவேஷன்லையும் கூட இந்த அமௌண்ட் வந்து உங்களுக்கு நிறையவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இதுல வந்து Nifty 50 tax saver index fund மட்டும் வந்து மினிமம் 500 தான் இன்வெஸ்ட்மெண்ட். ஏன்னு பார்த்தோம்னா இது டாக்ஸ் சேவர் ஃபண்டா இருக்கிறப்போ நம்மளுக்கு நல்ல பெனிஃபிட் கிடைக்கணும். ஸோ அதனால இதுக்கு வந்து மினிமம் 500, மற்ற எல்லா ஃபண்ட்ஸும் வந்து மினிமம் 10 ருபீஸ்ல இருந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ நீங்க இதுல எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும் பார்த்தீங்கன்னா இதுல வந்து ரெண்டு அப்ளிகேஷன்ஸ் வந்து இது டெய்லி நீங்க 10 ரூபாய் போறதுக்கு அலோவ் பண்றாங்க. கூகுள் பிளே ஸ்டோர் இல்ல iOS app ஸ்டோர்ல போயிட்டு நீங்க நேவி அப்படிங்கிற அஃபிஷியல் ஆப்பையும் டவுன்லோட் பண்ணிக்கலாம். இல்ல INDMONEY அப்படிங்கிற அப்ளிகேஷனையும் யூஸ் பண்ணி நீங்க அதை வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஆப்ஸ் எதையுமே ப்ரொமோட் பண்றது கிடையாது. ஜஸ்ட் இது வந்து எஜுகேஷனல் பர்பஸ்க்காக தான் இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து அவைலபிள் இருக்கு அப்படிங்கிறத சொல்லணும் அப்படிங்கறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணுங்க. வீடியோக்கு மறக்காம லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.